வணக்கம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னாக்கா, வசியத்தில் வந்து சிறப்பான முறை kama vasiyam, அப்புறம் வந்து கணவன் மனைவி வசியம், இல்லை பிரிஞ்சவங்க காதலன் காதலி யாராக இருந்தாலும் சரி சிறப்பான முறையில் வசியம் பண்ணிடலாம். சரிங்களா? நிறைய பேர் பிரிஞ்சிருக்கீங்கன்னு ரொம்ப வருத்தப்படுறீங்க. வருத்தப்படாதீங்க, சிறப்பான முறையில் முடிக்கலாம். அப்புறம் வந்து நல்லா நெருங்கி இருந்தவங்க பிரிஞ்சிருப்பீங்க, அவங்களையும் வசியம் பண்ண முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. கன்ஃபார்மாக பண்ணலாம், எல்லாரையுமே பண்ணலாம். இப்போ உங்களை வந்து லவ் பண்ணுறேன்னு சொல்லி ஏமாற்றிட்டு போனவங்களையும் திருப்பி உங்கள் லைஃப்பில் நீங்கள் சொல்கிறத கேட்குற மாதிரி பண்ணிடலாம் அவங்கள. அப்படி இல்லை கணவன் மனைவிக்குள்ளே ஒரு பிரச்சனை அதையும் பண்ணலாம். காமத்துக்கு ஒருத்தவங்களை பிடிச்சிருக்கு அப்படின்னாலும் வசியம் பண்ணலாம். இது தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்த வேண்டாம். சரிங்களா? என்ன நீங்கள் வந்து மோசமான நிலைக்கு போகிறீங்கன்னாக்கா, அந்த ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்க அப்படின்னு சூசைட் அட்டன் பண்ணுறது இதெல்லாம் வந்து முட்டாள்தனம். சரிங்களா? எல்லாத்துக்கும் லைஃப்பில் வழின்றது இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு சந்தோஷமாக இருங்க. வாழ போகிறது ஒரே ஒரு முறை தான். எல்லா வகையான வசியமும் சிறப்பான முறையில் பண்ணலாம். ஒருத்தவங்க விட்டுட்டு போயிட்டாங்கன்னு வருத்தப்படாதீங்க, சிறப்பான முறையில் வசியம் பண்ணலாம். கால் பண்ணுங்கள். கால் எடுக்கலைனாக்கா வாட்ஸ்அப் வந்து மெசேஜ் பண்ணுங்கள். இங்கேருந்து நம்ம கொரியர் அனுப்புவோம். ஏதாவது அனுப்புகிற மாதிரி இருந்தால் இங்கேயே வசியத்தை முடிச்சிடுவோம். ஃபோட்டோ இருந்தால் போதும்.